அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாம்? எப்பவுமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. நன்றி. இன்றைய பதிவு என்னென்னா, நம்ம வந்து நிறைய ஊரில் வந்து ஐயப்பன் கோயிலை பார்த்துருப்போம். ஏன் வந்து எல்லா ஊர்லேயும் ஐயப்பன் கோயில் இல்லை அப்படின்றது தெரியுமா? ஏன்னா அது அவன் முடிவு பண்ணணும், எந்த இடத்துல அவன் இருக்க போகிறான் அப்படின்றது. அவன் அருளால் அவன் தாழ் பணிந்து அவனின்றி ஏதும் இல்லை அப்படி போல் ஐயப்பன் முடிவு பண்ணணும், எங்கே அவருக்கு கோயில் வேணும், எங்கே அவர் குடியிருக்க போகிறாருன்னு. அதுதான் விஷயம். அதனால தான் வந்து நிறைய இடத்துல கோயில்கள் இருக்கிறதில்ல. முயற்சி பண்ணாலும் அது சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. காரணத்தை புரிஞ்சுக்கோங்க. அவன் அருளால் அவன் தாழ் பணிந்து அவன் அருளின்றி எதுவும் இல்லை, சரிங்களா? அதுக்கப்புறம் மகர ஜோதியை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். மகர ஜோதி வந்து எதுக்காக காட்டுறாங்க அப்படின்னா, அவர் கடவுள் ஜோதிமயமானவன், உருவம் அருவமற்றவன் அவன். ஜோதியிலே நாம் ஐக்கியமாக வேண்டும் என்பதற்காகவே அந்த மகர ஜோதியில் அவனே கலியுக வரதன் ஐயப்பனே ஜோதி உருவமாய் காட்சி தருகிறான் நமக்கு. இதை புரிந்து கொள்ளுங்கள். நம்ம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.